அஷ்டம சனின்னு கேட்டால் அது அஷ்டம்னா 8, 8னா அட்டை. உடம்புல அட்டை ஒட்டிக்கிச்சுன்னா தட்டி விட்டுறலாம். ஆனால் அந்த அட்டை ஒட்டிக்கிச்சுன்னா ரத்தத்தெல்லாம் குடிச்சிடும். அப்போ நோயை கொடுக்கும். உன் குடும்பத்துக்கு நீ வந்து நல்லது செஞ்சாலும் பலிக்காது. அஷ்டம சனி வரும்போது உடல் ரீதியான சிம்மராசி உள்ள பெண்களுக்கு தான் பிரச்சனை. தேவையில்லாமல் இந்த படிக்கிற குழந்தைங்க படிக்கிறாங்க பாருங்க, அவர் 13 to 19 இயர்ஸில் படிக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் அப்பா அம்மா பேச்சு எடுபடாது. சிம்மராசி வந்து சுக்கிரனுக்கு அதிபதி. தன்னுடைய அழகை வந்து துஷ்பிரயோகம் பண்ணிடுவீங்க. அது வீணான மாற்றத்தில் மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க. சிம்மராசி பெண்களுக்கு தாங்க கவனமாக இருக்கணும். அஷ்டம்னா நஷ்டம், அஷ்டமும் நஷ்டமும் ஒன்று. நஷ்டகதி ஆகக்கூடிய தருணம் தான் அஷ்டம சனி. புது ப்ராஜெக்ட் போடாதீங்க. இருக்கிற ப்ராஜெக்டே என்ன லாபம் என்ன பண்ணுங்கிறத பார்த்து தெளிவு பண்ணால் அஷ்டம சனியை பீட் பண்ணிடலாம்.
சனியை பற்றி பேசினால் பேசிக்கொண்டே போகலாம். நிறைய விஷயம் அழகாக சொல்கிறீங்க.
உண்மைதான்,
இப்போ இந்த சனி பயிற்சியானது மார்ச் 29 அன்னைக்கு கும்பராசிலேருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறார்.
கரெக்டு.
பொதுவாக இந்த சனியினுடைய பயிற்சி ஆகும்போது சில பேருக்கு பயம் வரும், நிறைய பேருக்கு ஆக்சுவலி பயம் வரும், நிறைய பேருக்கு வந்து அப்பாடியோ எனக்கு ரிலீஃப் கிடைக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஏற்றமாகவும் அடுத்த ஒரு 2.5 வருஷம் நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு ஒரு வெற்றி, இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க, இதை எதை பண்ணாதீங்க, இந்த விஷயத்தை கரெக்டாக பண்ணுங்க, இந்த தெய்வத்தை வணங்கிக்கோங்க அப்படின்னா யார் யாருக்கெல்லாம்?
பொதுவாக வந்து சனி பகவான் பயிற்சி இந்த 2025 பயிற்சி வந்து ஒரு 4 ராசிக்கு வந்து ஸ்டார் கொடுக்குது.
ம்
போன 2025க்கு முன்ன வரைக்கும் கடகராசியில் வந்து அஷ்டம சனி இருந்துச்சு. கடன், நோய், வறுமை, பயம், சத்ரு, எதிரிகள் தொல்லனால நிறைய பேர் மதம் மாறி இருப்பாங்க. நிறைய பேர் பெண்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மதத்தை விட்டு மதம் மாறின ஆண்களை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க.
ம்
கடகராசியில் உள்ள பெண்கள், கடகராசி உள்ள ஆண்கள் சாமியவே வெறுத்திருப்பாங்க. எனக்கு சாமியே இல்லை, நான் போய் கிறிஸ்டின்லேயோ எங்கேயோ சேர போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையில் கூட ஷேர்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி தன்மை சனி பகவான் ஏன் கொடுக்காருன்னா, நீ யாருன்னு கேட்குறத உணர்த்துறதுக்காக கொடுப்பார். அதை மீறி நீ வந்து மதமே இல்லை சாமியே இல்லைன்னு கேட்டால் நீ கஷ்டமே தான் பட்டுக்கிட்டு இருக்கணும். அதனால் கடகராசிக்கு இந்த வருஷம் பாக்கிய சனி.
கண்டிப்பாக.
அஷ்டம சனின்னு கேட்குறது சிம்ம ராசிக்கு பயமே கூடாதுங்க.
அஷ்டம சனின்னு கேட்டிங்கன்னா நீ தப்பு பண்ணுற மாதிரி இருந்தால் தான் நீ பயப்படணும். தப்பு பண்ணாதவன் நெஞ்சை நிமித்துக்கிட்டு எங்கே வேணால் என்ன வேணால் பண்ணலாம். அஷ்டம சனின்னு கேட்டால் அது அஷ்டம்னா 8, 8னா அட்டை. உடம்புல அட்டை ஒட்டிக்கிச்சுன்னா தட்டி விட்டுறலாம். ஆனால் அந்த அட்டை ஒட்டிக்கிச்சுன்னா ரத்தத்தெல்லாம் குடிச்சிடும். அப்போ நோயை கொடுக்கும். வீணான லூஸ் டாக்கை கொடுத்து உன்னுடைய நாட்டாமையே தீர்ப்பு சொன்னால் கூட பலிக்காது. உன் குடும்பத்துக்கு நீ வந்து நல்லது செஞ்சாலும் பலிக்காது. அஷ்டம சனி வரும்போது உடல் ரீதியான சிம்மராசி உள்ள பெண்களுக்கு தான் பிரச்சனை. தேவையில்லாமல் இந்த படிக்கிற குழந்தைங்க படிக்கிறாங்க பாருங்க, ஒரு 13 to 19 இயர்ஸில் படிக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் அப்பா அம்மா பேச்சு எடுபடாது. தகப்பனுக்கு கண்டன்னு சொல்லுவாங்க.
இது அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சிம்ம.
அஷ்டமத்தில் சனி பகவான் வந்தால் இது வந்து ஒரு 70% என்னுடைய சர்ச்சில் நான் பார்த்துருக்கேன்.
ம்
அஷ்டம சனி வந்தால் அஷ்டம சனியருடைய தகப்பனுக்கு ஆகாது. அப்படி தகப்பன் இல்லைன்னா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கு ஆகாது. ஆனால் படிக்கிற குழந்தைங்க உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் ஹெட்டக்கை கொடுப்பீங்க. எப்படி கொடுப்பீங்க? வயது முதிர்ந்தவன் ஒரு 25 27 வயசான ஒரு ஆண்கிட்ட தப்பான நண்பராக பழகி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி தேவையில்லாத தொடர்பாகி 18 வயசுக்கு மேலே கல்யாணம் முடிக்கக்கூடிய தன்மை வந்துடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். சிம்ம ராசி குழந்தைங்க 19 இயர்ஸ் வரைக்கும் டீனேஜ். அந்த டீனேஜ் பெண்களை கண்காணித்து அரவணைச்சு வாழணும். தேவையில்லாத இந்த முகநூலில் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இதெல்லாம் பிரதிபலிக்கக்கூடிய தன்மை. ஏன்னா சிம்மராசி வந்து சுக்கிரனுக்கு அதிபதி. தன்னுடைய அழகை வந்து துஷ்பிரயோகம் பண்ணிடுவீங்க. அது வீணான மாற்றத்தில் மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க. சிம்மராசி பெண்களுக்கு தாங்க கவனமாக இருக்கணும். ஆண்களை பற்றி கவனம் கிடையாது. பெண்கள், இந்த டீனேஜ் பெண்கள், படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கிற டீச்சரு, ப்ரொஃபஸரு, டாக்டருங்க கூட ஏமாறுவீங்க. மதமுற்றும் மதம் மாறினவங்களுடைய தொடர்பு ஏற்படும். அதே போல் ஒரு 35 45 வயசு நடக்கும்போது பெண்களுக்கும் உங்கள் மாமியாருக்கும் ஆகாது.
ம்
இது விதி. சிம்ம ராசியில் ஒரு அது அந்த சூட்சமன் சொன்னுன்னா சொல்கிறேன். சிம்ம ராசியில் 3 நட்சத்திர பாதங்கள் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சிம்ம ராசி மக நட்சத்திரனே வச்சுக்குவோம். 23 வயசு வரைக்கும் சுக்கிரனுடைய ஆதிபத்தியம். 23, 6, 29 வயசு வரைக்கும் சூரியனுடைய ஆதிபத்தியம். அப்போ இந்த 29 வயசுக்குள்ள கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மாமனாருக்கும் உனக்கும் ஆகாது.
ம்
மாமனார் உன் மேலே மோகப்பார்வையும் பண்ணலாம். இல்லை மாமனாரும் உனக்கு தேவையில்லாத டிப்ரெஷனை ஏற்படுத்தி கொடுக்கலாம். இப்படி 29லேருந்து 41 வயசு வரைக்கும் சந்திரனுடைய அமைப்பு. சந்திரன்னா தாய், மாமியார்.
மாமியார் ஒன்றுக்கு ஆகாமல் இருக்கும், இல்லைன்னா அம்மா ஆகாமல் இருக்கும், இல்லைன்னா மாமியாருக்கு கண்டம் இருக்கும், இல்லைன்னா அம்மாவுக்கு கண்டம் இருக்கும். பொதுவாக மாமியாருக்கு தான் ஆகாது. இப்படி ஒரு சூட்சமமான அமைப்பும் சிம்மராசியில வந்து இருக்கு. ஆனால் தாயா தந்தையா அண்ணனா தம்பியா மாமியார் வாந்தியத்தை கூட கையில் அள்ளுவீங்க.
ம்.
அப்படியாப்பட்ட தன்மை உடையவங்க சிம்மராசி பெண்கள். ஆனால் இருந்திருந்தாலும் அந்த மாமியார் கொடுமையை காட்டத்தான் செய்வாங்க. இது விதி. அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மை சிம்மராசி பெண்களை கெட்டுறதுக்கு மற்ற ராசிக்காரங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். பாசத்துக்கு அதிபதியானவங்க. இந்த முதுகுத்தண்டு ஆணுக்குடையது. புருஷனையும் பிள்ளைங்களையும் கல்லு மண்ணு சுமந்தாது காப்பாற்றக்கூடிய தன்மை உடையவங்க சிம்மராசி. ஆனால் அஷ்டம சனி வருது, உங்கள் பேச்சு எடுபடாது, கொஞ்சம் லூஸ்டாக கூடக்கூடாது, விட்டு கொடுத்து தான் போகணும்.
ம்.
இல்லை நான் தான் சொல்லக்கூடிய ஆணவம் அகங்காரங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் கணவன் மனைவி பிரியக்கூடிய தன்மை இருக்கு. வயதான பெண்கள் 45 வயசுலேருந்து ஒரு 55 பெண்களுக்கோ ஆண்களுக்கோ ஹார்ட் சம்பந்தப்பட்ட நோய் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்கு. தண்ணி நிறையா குடிக்கணும், வாக் பண்ணணும், தான் உடம்ப தான் பார்த்துருக்கிறது எக்ஸசைஸ் பண்ணணும்.
ம்.
சும்மா ஒரு 100 மீட்டர் காலம் நடந்துட்டு வந்தால் உங்களுக்கு இந்த சர்ஜரி வர்றது கூட வராது. பயப்பட வேண்டாம், அமைதியாக இருந்துடணும். 2.5 வருஷம் நீங்கள் என்ன இருக்கீங்களா, நல்ல இயற்கை, நல்ல சாப்பாடு, நல்ல ட்ரெஸ்ஸோட பக்கத்தில் பல அரச மரம் இருக்கா, ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு வந்தீங்கன்னா ஞானம் கிடைக்கும், மாற்றமே வரும். இது அஷ்டம சனியோடைய தன்மை.
ம்.
இதே அஷ்டம சனி ஆண்களுக்கு என்ன பண்ணும்னா, அரசியலில் பிரவேசமாகணும்னு சொல்லி அங்கே இங்கேன்னு கடன் வாங்கி வீணாக போடுவீங்க, கிடைக்காது.
ம்.
இல்லை கார் வண்டி பங்களா வாங்கி நான் பெரிய ஆள் ஆகிடும்னு சொல்லி கார் வண்டி பங்களா வாங்குவீங்க, அந்த காரு கீரு ஏதாவது இன்ஸ்டன்ட் ஆகும், இல்லை டியூ கட்ட முடியாத ஒரு தோரணை வந்து அதுலேயும் நஷ்டமாவீங்க.
ம்.
அஷ்டம்னா நஷ்டம், அஷ்டமும் நஷ்டமும் ஒன்று. நஷ்டகதி ஆகக்கூடிய தருணம் தான் அஷ்டம சனி. புது ப்ராஜெக்ட் போடாதீங்க, இருக்கிற ப்ராஜெக்டே என்ன லாபம் என்ன பண்ணுங்கிறத பார்த்து தெளிவு பண்ணால் அஷ்டம சனியை பீட் பண்ணிடலாம். சனி பகவானை முறையாக வழிபட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை எள்ளு எண்ணெய் கோயிலுக்கு கொடுக்கலாம், இல்லை எள்ளு எண்ணெயில் பார்க்கலாம், இல்லை எள்ளு எண்ணெயில் பண்ண இன்னும் சனி பகவானுடைய ஆசை நம்மளுக்கு வேணும்னா வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்கும் போது ஒரு பேப்பரில் கருப்பு எள்ளை வச்சுட்டு என்னுடைய ஆசைகளை தான் சொல்லி ஒரு பேப்பரில் எழுதி முட்டி போட்டு தூங்கிட்டு காலையில் எழுந்துச்சு சாப்பாடு செஞ்சு அப்படி ஒரு டிஷ்டி எடுத்து போட்டாலும் தாக்கங்கள் குறையாது.
ம். ம்.
சனி பகவான்னா ஒரு கொடை. இப்போ சம்மரு கொடை பிடிச்சி தான் நம்ம போவோம், அதுக்காக ஜர்க்கின் போட முடியுமா?
ம். ம். போடுங்க.
அந்த மாதிரி ஒரு கொடை, இந்த மாதிரியான சின்ன சின்ன வழிபாடு சூப்பராக இருப்பீங்க.
நிச்சயமா. ஓகே. ஸோ கோவில் வழிபாடுன்னா என்ன பண்ணலாம்?
கடவுள்னு கேட்கறது உள்ள இருக்காது. ஒரு ஒரு ஊர்லையும் ஒரு ஒரு சிவன் கோவிலும் ஐதீகமான சிவன் கோவில்லாம் இருக்கு. இந்த கடந்த இந்த 10 வருஷமாக தான் நம்ம சிவனையே சர்ச் பண்ணிட்டு இருக்கோம். சிவன்னா யாரு, கடவுள் எதிர்பார்த்தா ஏகப்பட்ட கோயில் இருக்கு. 1000 இல்ல லட்சம் கோயில்கள் சிவன் கோவில்கள் தான் நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கு. அப்ப உன் ஊருக்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு கோவில், உனக்கு என்ன ஆசை என்ன தேவையோ அந்தந்த நாள் அந்தந்த நேரம் அந்தந்த ஓர.
ம்.
பஞ்சபட்சி சாஸ்திரம் படித்தவனை பகைக்க முடியாது, ஓர சாஸ்திரம் தெரிஞ்சவனை நீ உரசக்கூட முடியாது.
ஆமாம்.
அப்படி அந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தையும் ஓர சாஸ்திரத்தையும் ஓர பார்த்து நீ சாமியை கும்பிட்டின்னா நீ சக்சஸ். 7:30 மணிலேருந்து 9 மணிக்குள்ள பசிச்சிடும். அந்த பசிக்கிற நேரத்தில் நீ சாப்பிட்டாதான் சாப்பிட முடியும். அதையே 10:30 மணிக்கு சாப்பிட்டா அது சாப்பிட்டும் பிரயோஜனம் இல்லை. அப்போ சாமியை வந்து உன் உள்ளூருக்குள்ளேயே சாதாரண வெத்தலை பாக்கு, ஒரு வாழைப்பழம் விநாயகருக்கு வச்சுட்டு நீ சாமியை தாராளமாக வழிபடலாம். சூட்சமமான ஒரு வழிபாடு ஒன்று சொல்கிறேன் இந்த சனி பெயர்ச்சிக்கு. ஒரே ஒரு பஞ்சாங்கம் வாங்குங்க. அந்த பஞ்சாங்கம் வாங்கிட்டு அந்த பஞ்சாங்கத்துக்கு மேலே 5 குண்டு மஞ்சள் வைங்க, வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைங்க.
ம். ம்.
அப்படியே பஞ்சாங்கத்தை ஏதாவது ஒரு கோவிலுக்கு, சிவன் கோவிலுக்கு இல்லை நம்ம வடபழனி முருகன் கோவிலுக்கு பஞ்சாங்கத்தை எடுத்து அந்த வெத்தலை பாக்கெல்லாம் சாமிகிட்ட குடிச்சிட்டு 3 குண்டு மஞ்சள் சாமிகிட்ட கொடுத்துட்டு 2 குண்டு மஞ்சளை கையில் வச்சுக்கிட்டு பஞ்சாங்கத்தை அப்படியே அரவணைச்சிக்கிட்டு சாமியை பார்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஃப்ரீயாக உட்காந்துட்டு வந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு நோயும் வராது, கஷ்டமும் வராது, நஷ்டமும் வராது. நகை வாங்குறதுக்கு விரயம் பண்ணுவீங்க, கார் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, காசை எப்படி சேர்த்து வைக்கலாம்னு சொல்லக்கூடிய எண்ணம் இருக்கும். வீணாக எதுக்கு 50 லட்சம் போட்டு எதுக்கு ஃப்ளாட் வாங்கிட்டு அதுக்கு ஒரு 10 லட்சம் 10,000 ரூபா போட்டு வாடகையில் எழுந்துட்டு போயிடலாம், அந்த காசை மிச்சப்படுத்தலாங்கக்கூடிய எண்ணங்கள் கிடைக்கும். பேர் ஆசைகளும் வீணான விபரீதமான ஒரு பிரச்சனையிலையும் மாட்டிக்காமல் இருக்கக்கூடிய தன்மைலாம் கிடைக்கும். பஞ்சாங்கம் மட்டும் வாங்கலாம். நீ ஜோசியமும் பார்க்க முடியும், பார்க்க வேண்டாம், ஹாஸ்பிட்டலுக்கும் போக மாட்ட. வீணான பிரச்சனைகளும் கோர்ட்டு கேஸும் அலைய வேண்டிய தேவை கிடையாது. ஒரே ஒரு பஞ்சாங்கம் வாங்கணும்.
அருமை.
அப்படி ஒரு யோகம் இந்த வருஷம் இருக்கு. ஏன் அதை ஏன் சொல்றேன்னா, மேச ராசியில இந்த சித்திரை மாசம் சூரிய பகவான் இருக்காரு, ரிஷப ராசியில குரு பகவான் இருக்காரு, கடக ராசியில செவ்வாய் பகவான் இருக்காரு, கன்னி ராசியில kethu பகவான் இருக்காரு, துலாம் ராசியில சந்திர பகவான் இருக்காரு, மீன ராசியில 3 கிரகங்கள் பலமா இருக்கு. சுக்கிரன் பலமா இருக்காரு, சுக்கிரன் கூட வந்து புதன் பலமா இருக்காரு, புதன் கூட ragu பலமா இருக்கு.
ragu.
எல்லாமே அற்புதமா இருக்கு. காற்றுள்ள போதே தூத்திக்கணும். 12 ராசிக்கும் இந்த வருஷம் தாங்க யோகம். இந்த வருஷம் எல்லா ராசிக்குமே யோகம். நம்ம வாங்கக்கூடிய சின்ன சின்ன பொருள் பஞ்சாங்கம், அந்த பஞ்சாங்கத்தை மட்டும் நல்லா டெய்லியும் கண்ணில் அப்படி ஒத்திக்கிட்டு எனக்கு இந்த காரியம் நல்லா நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு போனாலும் நீ சக்ஸஸ் தான். படிக்கிற குழந்தைங்க பஞ்சாங்கம் நீ ஜோசியம் கற்றுக்க வேண்டாம், பஞ்சாங்கத்தை பார்த்து கையெடுத்து இப்படி கும்பிட்டுட்டு போனால் போதும்.
ம்.
அதை நீ சும்மா புரட்டிப்பாரு, அங்கே இருக்கிற சாமியை பாரு, நீ படிக்க வேண்டாம், சாமியை மட்டும் பார்த்துட்டு அப்படி ஒரு வணக்கம் விட்டு போயிடு.
ம்.
நீ படித்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகலாம், என்னை திட்டு ஃபோன் பண்ணி.
ம்.
படிக்கிற பிள்ளைங்க படிப்புக்கு உண்டான படிப்பு, வேலை, கல்யாணம், குழந்தை பாக்கியம் வீணாக விரயமாகாமல் நான் நல்லா இருக்கேன்னு சொல்லக்கூடிய தன்மை நீங்கள் சொல்லுவீங்க. வெறும் பஞ்சாங்கம் மட்டும் வாங்கி வைங்க, சூப்பராக இருப்பீங்க.
ஆமா.
கன்னிராசி பெண்களுக்கு நிறையா பார்த்தீங்கன்னா இந்த கர்ப்பப்பை பிரச்சனை வரும், குடல் சம்பந்தப்பட்ட நோய் வரும், ஸ்கின் அலர்ஜி வரும். ஏன்னா அவங்களாம் முடி பார்த்தீங்கன்னா லீனாக வளர்க்கணும், நல்லா முடியை க்ரில்லிங் பண்ணணும், அதை பண்ணணும்னு கேட்பாங்க. அவங்களுக்கு முடி தான் கொட்டும். ஏன்னா கன்னிராசியில் உள்ளவங்க உங்களுடைய அப்பாவுடைய அப்பாவுடைய என்ன எதிர்விளைகள்லாம் உங்கள் மேலே இருக்கும்.